மக்களிடம் எதிர்வினை ஆற்றாமல் இருப்பது எப்படி? பெரும்பாலான மக்கள் எளிதில் தூண்டப்படுகிறார்கள். சூழ்நிலைகள், வார்த்தைகள் தங்கள் உணர்ச்சிகளை கட்டளையிட அனுமதிக்கிறார்கள். மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள் எதிர்வினை ஆற்றுவது இல்லை. அவர்கள் ஆற்றலை திருப்பி விடுகிறார்கள். மக்கள் உடனடி எதிர்வினைகளை எதிர்பார்க்கிறார்கள். அவர்களிடம் நீங்கள் பேசும்போது, இடைநிறுத்தம் செய்யும்போது அவர்கள் செல்வாக்கை சீர்குலைக்கிறது. அவசர உணர்ச்சிகள் மற்றும் தங்கள் சக்திகளை பலவீனப்படுத்துகின்றன. குறைவாக பேசுவார்கள் சக்தி வாய்ந்தவர்கள். அவர்கள் ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியமானதாக மாற்றுவார்கள். அதிகப்படியான விளக்கம் பாதுகாப்பின்மையை குறிக்கும். மௌனம்தான் நம்பிக்கையை குறிக்கும். யார் மீதும் அவர் பற்றி உனக்கு தெரிந்ததை தாண்டி நீ தீர்ப்பளிக்க முடியாது. ஆனால் நீ அறிந்திருப்பதோ எவ்வளவு கொஞ்சம். ஒரு செயலில் பின்னடைவை எதிர்கொள்ளும் போது உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக இருப்பது உங்கள் மனப்போக்கை இளமையாக வைத்திருக்கும். பெரும்பாலான விஷயங்கள் கோபப்படுவதற்கு தகுதியானவை இல்லை.